ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே pakkiritv நேயர்களுக்கு எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை எம்பிசி மினிஸ்ட்ரி சார்பாக சொல்லுகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிடம் ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, pakkiritv நேயர்களுக்காகவும் இதை நடத்துகிற அன்பு சகோதரன் வருணுக்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நிகழ்ச்சியை கர்த்தர் ஆசீர்வதியும். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக pakkiritv நேயர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். உமக்கே துதி கன மகிமையை செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். இப்போதும் கூட கர்த்தருடைய வார்த்தையை சுருக்கமாக சகோதரர் டேவிட் ஜெயக்குமார் அவர்கள் கொடுப்பார்கள். நேயர்கள் இணைந்திருங்கள், ஆசீர்வதிக்கப்படுங்கள். இந்த ஜெபத்திலும் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் pakkiritv நேயர்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வார்த்தை சங்கீதம் நூத்தி பதினஞ்சு பதினஞ்சு பதினாறு பதினேழு வசனங்கள். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை நினைக்கிற தேவன் என்ற தலைப்புல இன்னைக்கு இந்த செய்தியை கொடுக்க விரும்புகிறேன். The Lord who remembers us. ஸ்திரீயானவள் தன் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்து பதினாறாவது வசனம். மறவாத தேவன், நினைத்தருளுகிற தேவன். மனுஷங்க சொல்லுவாங்க நான் உன்னை மறந்துட்டேன்னு சொல்லி, ஆனா கர்த்தர் சொல்றாரு நான் உன்னை நினைக்கிறேன்னு சொல்லி. நம்முடைய நினைவாகவே இருக்கிற ஒரு தேவனா இருக்கிறார். ஆதியாகமம் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம். கர்த்தர் நோவாவையும் பேழையில் இருந்த நாட்டு மிருகங்கள் காட்டு மிருகங்களை நினைத்தருளினார். பேழையிலிருந்து வெளியே வருவோன்ற நம்பிக்கை இல்லை, ஆனா கர்த்தர் நினைத்தருளினார். வெளியே வந்து பலுகி பெருகினார்கள். ஒன்னு சாமுவேல் புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். கர்த்தர் அன்னாளை நினைத்தருளினார். பிள்ளை இல்லாத இருந்த அன்னாளை கர்த்தர் நினைத்தருளினார். ஆதியாகமம் முப்பதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். கர்த்தர் ராகேலை நினைத்தருளினார். பிள்ளை இல்லாத இருந்த ராகேலை கர்த்தர் நினைத்தருளி ஒரு யோசேப்பை கர்த்தர் கொடுத்தார். பிள்ளை இல்லாத இருக்கிற ஒரு சூழ்நிலைகளை மாற்றி மறுபடியும் சந்தோஷமான பிள்ளைத்தாச்சாக்கி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, கடைசியாக லூக்கா இருபத்தி மூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனம். ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியனை நினைத்தரலாம். ஒரு குற்றவாளி அப்படியாக சொன்னார். அடுத்த வசனம் சொல்லுது, இன்றைக்கு நீ என்னோட கூட பரதீசில் இருப்பாய். கர்த்தர் அந்த குற்றவாளியை, அந்த கள்வனை நினைத்து பரதீசில் அவருக்கு ஒரு இடத்தை கொடுத்தார். எப்பெல்லாம் கர்த்தர் மனுஷர்களை நினைக்கிறாங்களோ, நோவாவை நினைத்தருளினார், பேழையிலிருந்து வெளியே வந்தாங்க. அன்னாளை நினைத்தருளினார், ஆசீர்வாதமான சாமுவேல். ராகேலை நினைத்தருளினார், ஆசீர்வாதமான யோசேப்பு. கள்வனை நினைத்தருளினார், ஆகிய ஆசீர்வாதமான பரலோக ராஜ்யம். இன்னைக்கு உங்களை நினைத்தருளார், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை தருவார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிற தேவன். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல தேவனே, இந்த நேரத்துக்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தர் பல கர்த்தருடைய பிள்ளைகளை நினைக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். மஞ்சுளா, கர்த்தர் இந்த நேரத்துல உங்களை நினைக்கிறார் மகளே. உங்களுக்கு கற்பத்தில் ஒரு கனியை, கற்பத்தின் கனியை கர்த்தர் கட்டளையிடுகிறார். சுகந்தி, நீங்க கூட கற்பத்தின் கனிக்காக காத்திருக்கீங்க. ரீசென்ட்லி மேரிட் ஆனால் காத்துட்டு இருக்கீங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிறார். உங்களுக்கும் அன்பு கணவனுக்கும் நல்ல ஆசீர்வாதமான ஒரு குழந்தை செல்வத்தை தருகிறார். பத்மினின்னு சொல்லி ஒரு பேரை பார்க்கிறேனே, பத்மினி, கர்த்தர் இன்னைக்கு ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஒரு வீட்டை கர்த்தர் தந்து நினைத்தருளுகிற தேவனா இருக்கிறார். ஜான், உங்க ஊழியத்தை கர்த்தர் நினைத்தருளுகிற தேவனா இருக்கிறார். தேவதாஸ், கர்த்தர் உங்க குடும்பத்தை நினைக்கிற ஒரு தேவனா இருக்கிறார். கர்த்தர் உங்களுடைய ஆசீர்வாதங்களை பலுகி பெருக செய்கிற ஒரு தேவனாய் காணப்படுகிறார். ஆண்டவரே, இந்த பக்கிரி டிவியை நடத்துகிற அருமையான மகன் வருணையும் அவருடைய குடும்பத்தையும் அவருடைய குழுவினரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தேவக்கரம் அவர்களோடு கூட இருந்து வழி நடத்தட்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் மாத்திரம் அவங்க வாழ்க்கையில காணப்படட்டும். கர்த்தர் நன்மையான ஆசீர்வாதங்களை தரத்துக்காக ஸ்தோத்திரம். எல்லா துதிக்கான மகிமை தேவன் ஒருவருக்கே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா.